சிவனுக்கு தன்னுடைய இதை வலிமையை உணர்த்துனதாக வந்து தேருடைய அச்சை வந்து விநாயகர் முடிச்சிடுறார். இந்த அச்சு முறிந்த இடம் தான் அச்சு முறிந்த இரண்டா பிளந்த அச்சு இற்ற பாகம் அச்சிறுப்பாக்கம்னு மாறி பின்னாடி. அப்புறம் சிவனை விநாயகர் அனுகிரகம் பண்ணி சிவன் விநாயகருடைய அனுகிரகத்தோட போய் திருவதிகின்ற இங்க வந்து திரிபுர சங்காரம் பண்ணி திருவதிகின்ற ஊர்ல போய் திரிபுர சங்காரம் பண்ணதா வந்து வரலாறு சொல்லுது. அதாவது கூவத்துல தொடங்கி அந்த சிவபெருமானுடைய தேர் அச்சு முறிந்த இடம் இந்த அச்சிரப்பாக்கம். அப்புறம் அந்த வீரவட்டேஸ்வரருடைய 8 திருவிழாவில் வரக்கூடிய அந்த திரிபுர சங்காரம் நிகழ்ந்த ஊர் வந்து பண்ருட்டி பக்கத்துல திருவதிகின்ற ஊர். அதுக்கப்புறம் தான் சிவனுக்கு வந்து அந்த தன்னுடைய முக்கண்ணை வந்து சிவனுக்கு தேங்காயில பொருத்தி தேங்காயை உடைக்கக்கூடிய ஒரு வழக்கம் ஏற்பட்டது. என்ற நடைமுறை நம்ம இருக்கக்கூடிய விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிற சிதறு தேங்காயை உடைக்கிறோமே, அப்போ நம்மளுடைய துன்பங்களை சிதறுண்டு போக வேண்டும், தூள் தூளாக வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை உரைக்கக்கூடிய அளவில் சிவனுடைய கருணையினால முக்கண்ண தேங்காய்க்கு அமையப்பெற்று அந்த விநாயகர் தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த வழக்கமும் தொன்று தொட்டு வந்தது இந்த கோயிலை ஒட்டி.